வணக்கம் hello thozha.
வணக்கம் hello thozha, சொல்லுங்க தோழர், நீங்க என்ன பார்க்கலாம் நீங்க?
இன்னைக்கு என்ன கண்டென்ட்னா, சோசியல் மீடியால வந்து இப்ப ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, Pari versus Aravind, vegan versus non vegans.
ஓகே தோழர். Pari, ஆமா, அந்த அரவிந்தர் அந்த வேகன்ஸ்ல அவரு. ஆமா தோழர்.
ஆமா, அதுதான் இப்ப ட்ரெண்டிங்கா போய் எனக்கு. பாரியை பத்தி பார்க்கணும்னா ஆல்ரெடி டாக்ஸிக் ஃபெமினிசம்னு ஒரு வீடியோ நீங்க போட்டு கிழிச்சு விட்டுருப்பீங்க.
ம். ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஆமா ஆமா, நம்மளுக்கு பேசுறது அதை பத்தி. ஆமா தோழர்,
அது மாதிரி பாரியோட கருத்துக்களுக்கு எதிரான விஷயம், அவர் சொல்ற கருத்துக்களுக்கு நிறைய முரண்பாடுகளும் இருக்குன்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தீங்க.
நானும் பார்த்தேன் தோழர், பார்த்தேன் பார்த்தேன். ஆமா ஆமா, பார்த்தேன் தோழர், பார்த்தது பார்த்தது.
இந்த வீடியோ பாத்தீங்களா தோழர்? ரெண்டு பேரும் பேசின வீடியோ பாத்தீங்களா? நானும் பார்த்தேன். ஒரு சைடு அரவிந்த்னா ரொம்ப அவரோட இங்கிலீஷ் நாலேஜ் தான் உள்ள இறக்குறாரு தவிர எனக்கு ஒன்றும் புரியல.
நிறைய. ஆமா ஆமா, நிறைய வந்து வேர்டுகளை வச்சு மீன் பண்ணி இது தெரியுமா அது தெரியுமான்னு சொல்லி பேசுறப்பல.
ம்
ஆனா மிஸ்டர் ஜிகே இதுக்கு வந்து தெளிவாக வீடியோ போட்டுருப்பாப்ல, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ கண்டிப்பா அவர் தெளிவாக போட்டிருப்பாரு. கண்டிப்பா பார்க்காதவங்க கண்டிப்பா அதை பாருங்க. அரவிந்த் என்ன சொல்ல வர்றாருன்னா, vegans என்ன சொல்றாருன்னா, அனிமல்ஸ் வந்து கொன்று சாப்பிடாதீங்க, கொடூரமா கொல்றாங்க, அது எப்படி சாப்பிட்றீங்க, அது பாவம் இல்லையா, அது வந்து இப்படி பண்றீங்களேன்ட்டு.
ம் ம்
இது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு கூட்டம் வந்து அப்படிதான் வந்து இருக்கு. நான்வெஜ் சாப்பிட்ற பீப்புள் கிட்ட போயிட்டு வந்து நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க, இந்த உயிர் எப்படி கொல்றாங்க தெரியுமா, அது பாவம் தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த வீகன்ஸ் பார்த்தோன்னா வந்து போயிட்டு பேசுவாங்க.
ம் ம்
அது வந்து எக்ஸ்ட்ரீம் எப்படி போகுதுன்னா, நீ சாப்பிடாத அப்படின்னு சொல்லி வயலன்ஸ் ஏற்படுத்துற ஒரு நிலைமை கூட போகணும் இனி வரும் காலத்துல. அரசியலா கொஞ்சம் பார்ப்போம். இது அதே பார்த்தோன்னா இந்த மாட்டுக்கறி சாப்பிட வந்துருமா இந்தியாவில பார்த்தோன்னா மாட்டுக்கறி வந்து மாடு வந்து சாமியை பார்ப்பாங்க, புனிதமா பார்ப்பாங்க. அப்ப ஆமா ஆமா, அப்ப மாட்டுக்கறி சாப்பிடணும் பார்த்து எப்ப நீங்க என்னோட கோமாதை சாப்பிட்றீங்கன்னு சொல்லி அங்க வந்து ஒரு வயலன்ஸ் வந்து ஃபார்ம் பண்றாங்க.
கோமாதா. ம்
அது வந்து மாட்டை காப்பாத்துன்னு சொல்லிட்டு மனுஷனை வந்து அடிச்சு சாகடிக்கிறாங்க. ஸோ இதுவும் பார்த்தோன்னா இந்த வீகன்ஸும் பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் அங்கதான் நிற்கின்றது parisalan வந்து இப்ப பேசுறாரு.
ம்
அவர் பாயிண்ட்ஸ் சில விஷயம் தெளிவா பேசுறப்பல அது வந்து ஏற்றக்கூடிய விஷயம் தான். மிஸ்டர் ஜிகேவும் பார்த்தோன்னா parisalan வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. இப்ப அதெல்லாம் கடந்து அவங்க என்னென்ன பேசுனாங்க அந்த கேள்விகளை பத்தி பார்ப்போம் தோழர்.
கேள்வி பத்தி பார்க்கும்போது வந்து அவருக்கு இங்கிலீஷ் தெரியலன்றதான் வந்து அரவிந்த் வந்து சும்மா பேசியிருந்தாரு. அது சரி விடுங்க.
ம் ம் ம்
பாரி என்ன கேக்குறாருன்னா, விட்டமின் B12க்கு நீங்க எங்க போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாரு.
ம் ம்.
உடனே ஒரு ஆள் தான் ஏதோ பிஸ்தால் ஆஃப் பண்ணிட்ட மாதிரி கீழ இருந்து எடுக்கிறாரு டேப்லெட்.
மாத்திரை டேப்லெட் சாப்பிட்டா போதுமா?
டேப்லெட் எடுத்து பாருங்க இதுதான் விட்டமின் B12 நான் எடுக்கிறேன் அப்படின்னு காட்டுறாரு.
அதாவது அதான் இது மிஸ்டர் ஜிகே பதில் சொல்றப்பல, சடனா ஒருத்தன் இப்போ ஒட்டுமொத்த ஒரு தமிழ்நாடு மக்களே பார்த்தோன்னா வீகன்ஸா மாறணும்னா அது எவ்வளவு பேர் ஆபத்தை ஏற்படுத்தும், அது எவ்வளவு பேர் வந்து உடல் ரீதியாக எவ்வளவு பேர் ஆபத்தை ஏற்படுத்தும், உணவு சர்க்கிள் சொல்லுவாங்களே இந்த அதுவே எவ்வளவு பேர் ஆபத்தை ஏற்படுத்தும். இப்போ பார்த்தோன்னா சங்கிலி, ஆமா, இப்போ மானிய இனம் வந்து அழிஞ்சிட்டாவே இன்னும் ஒரு சில இனம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அது வந்து அழியும்.
உணவு சங்கிலி அழிஞ்சிரும்.
ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம உடனே வெஜ்ஜு மாறினாவே பார்த்தோன்னா இதுலேயே பெரிய ஆபத்துகள் ஏற்படும் அப்படின்றத மிஸ்டர் ஜிகே நிறைய தெளிவாக பேசியிருப்பாப்புல.
அது இருக்கட்டும் தோழா, ஆனா எல்லாருமே அஃபோர்டபுளா?
ஆமா ஆமா,
இப்ப நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க எல்லாராலும் அந்த மாத்திரை எடுத்துக்க முடியுமா?
ம், ஆமா ஆமா,
அவரே சிம்பிளா சொல்றாரு, ஒரு நாளைக்கு நீங்க 120 நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நீங்க விட்டமின் B12 வந்து நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம், ஆமா ஆமா ஆமா,
அது அப்படியே மாசத்துக்கு ஒருத்தர் வீட்டுல ஒரு 5 பேர்னு கணக்கு போட்டா எவ்வளவு வந்து செலவு பண்ணுவாங்க?
எவ்வளோ போகும், எவ்வளோ போகும். ஆமாம். இப்போ வந்து அது சில பேர் கேட்பாங்க, இப்போ நான்வெஜ் மட்டும் நீங்கள் காசு கொடுத்து வாங்கலையே, அது வந்து எவ்வளோ வந்து காஸ்ட்லி, அது மட்டும் வாங்க உங்களுக்கு வந்து அமௌண்ட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
அவரு
ஆக்சுவலி நான்வெஜ் வந்து சாப்பிட்ற பீப்புள் டெய்லி நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.
சண்டே ஒரு டைம் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் அவ்வளோதான். மீதி டைம் வெஜ் தான் மேக்ஸிமம். பண வசதி பொறுத்தவரை டெய்லியும் சாப்பிடுவாங்க. அதே கூட பார்த்தோன்னா எந்த பொருளும் தொடர் அளவுக்கு மிஞ்சினா அமுதம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க.
நஞ்சு.
வெஜ்ஜி நீங்க வந்து அளவுக்கு அதிகமாக நீங்க எடுத்துட்டா கூட அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ஆபத்து தான் கொண்டு வரும். ஸோ அதே மாதிரி தான் நான்வெஜ் கூட. ஸோ நான்வெஜ் கூட பார்த்தோன்னா நான்வெஜ் சாப்பிட்றது பார்த்தா தினந்தோறும் சாப்பிட மாட்டாங்க. வாரத்துல 3 நாள் 2 நாள் அப்படிதான் சாப்பிடுவாங்க.
அது அரவிந்த் அண்ணாக்கு தெரியல போல. என்ன ஒரு விஷயம்னா, நம்ம டேப்லெட்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்றோம்ல, அது மேல இருக்க கோட்டிங் வந்து ஜெலட்டினால பண்ணப்பட்டது.
ம் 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 ம்
அந்த ஜெலட்டின் எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னா, மாடா இருக்கட்டும் இல்ல பிக்கா இருக்கட்டும், அதோட போன்ஸ்ல இருந்து ஸ்கின்ல இருந்து தான் எடுக்கிறாங்க.
ஓகே.
சோ நீங்க சொல்ற மாதிரி உங்க டேப்லெட் விஷயத்துக்கே நாங்க வரணும்னா கூட, நீ இங்க இருக்கிற இந்த அனிமலா நீ துன்புறுத்தாம அதுல இருந்து எடுக்காம தான் நீ டேப்லெட் போடணும்.
ம் ம் ம். ஆமா ஆமா. எடு. ஆமா ஆமா
அப்போ எப்படி நம்ம போறது? அவர் சொல்றபடி பார்த்தோம்னா.
ஆமா. அது மட்டும் இல்லாம அவர் யூஸ் பண்ற பொருள் அப்படிதான் இருக்கும். இப்ப நீங்க அரவிந்த் வீகன்ஸ் சொல்லி சொல்றாருல, ஆனா அவர் யூஸ் பண்ற பொருள் பார்த்தா ஷூ, செப்பல், பெல்ட்டு, வாட்ச், லெதர், இதெல்லாம் வந்து எங்கிருந்து வருதுன்னா அனிமல்ஸ் தோல் தான் வந்து வந்து பண்றாங்க.
ம் ம் கரெக்ட் தோழர். ம்
அப்ப நீங்க அதை தவிர்த்து நீங்க உங்களால வாழ முடியாது. எங்க ஒரு இடத்துல வந்து அதோட நீங்க வாழ்ந்துதான் வந்து ஆகணும். அதாவது பாத்தீங்கன்னா mr gk ஒன்று வந்து சொல்லியிருக்கு, சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நம்ம வந்து வாழ நினைச்சோன்னா மனுஷனும் பார்த்தோன்னா ஒரு வகையில வந்து அனிமல் தான். இப்போ சிங்கம் வாழணும்னா அது மானை அடிச்சு தான் சாப்பிட்டாகணும். மானுக்கு பாவப்படிச்சு சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி மனுஷன் வந்து பார்த்தோன்னா தனக்கான வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த காலத்துல பார்த்தோன்னா வெஜ் நான்வெஜ்னு சொல்லி சாப்பிட்டு தான் வந்தாகும்.
ம்
இப்போ சடனாக வந்து அவன் மாத்திங்கன்னா மாற்றிக்க முடியாது. பயாலஜிக்கலாக வந்து பெரிய இஷ்யூ வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இவர் பேசுறத பார்த்தா இப்ப நம்ம எக்கோ சிஸ்டம்லயே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண போறாங்கன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
ஆமா ஆமா ஆமா. அதுல வந்து இந்த மாதிரி கொண்டு சாப்பிடணுமா, கொடூரமா குத்து சாகடிக்கிறது.
ம்
ஸோ இந்த மாதிரி கொடூரமா சாகடிக்கிறது, குத்துறது, டார்ச்சர் பண்ணி விலங்குகளை வந்து இப்படி சாப்பிடணுமா, நீங்களாம் மனுஷனா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அப்படி டார்ச்சர் பண்ணக்கூடாது. டார்ச்சர் பண்ணாம அதோட ஆனா சாகும்னாவே கண்டிப்பா வலி ஏற்பட்டுதான் ஆகும். அது என்ன பண்றது? ஆனா கடந்து
ஒரு மனிதாபிமானமா கையாளுங்க, அததான் நான்வெஜ் சாப்பிடுறவங்க சொல்றாங்க.
ஆமா டார்ச்சர், ஆமாம், அது வந்து டார்ச்சர் பண்ணி அது வந்து ரசிக்கல யாரும் போயிட்டு.
ம்
ஆனா அது சாப்பிடணும், அது மீட்டா தான் பாக்குறாங்க வழியே. ஆனா இவன் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, இவ்வளவு கொடுமைப்படுத்தி நீங்க சாப்பிடுறீங்க, நீங்களா மனுஷனா, அனிமல் நீங்களும் சேம் தானே, சிங்கமும் நீங்களும் ஒண்ணு தானே அப்படின்றாங்க.
அது தோழர் இன்னொரு விஷயம் பாத்தீங்களா, என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னொரு கேள்வி கேக்குறாரு, நீ ஒரு ரேபிஸ்ட் கூட மர்டர் கூட எல்லாம் நீ இருப்பியா, சேர்ந்து வெளியே போவியான்னு கேக்குறாரு.
ம் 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 அதாவது நம்மளாம் அந்த மாதிரி சாப்பிட்றோம்ல, நான்வெஜ் சாப்பிட்றதால அனிமல் விட நீ கேவலமானோம் அப்படின்றாரு அவர்.
என்ன கேட்க வராரு எனக்கு புரியலையே. ஓ ம் நான்வெஜ் சாப்பிடுறவங்க எல்லாம் ஒரு கேடு கெட்டவன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு போல அவரு.
ஆமா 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 ஆமா.
சரிங்க தோழர். இன்னொரு விஷயம் வந்து பாரி கேட்டாரு, சரி உனக்கு உன் வழியிலேயே வரண்டான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு.
ம் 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 ம்
என்னன்னா வந்து, சரி இப்போ ஒரு குழந்தை ஒரு பப்பி ரெண்டுமே வந்து ஒரு ஆபத்துல இருக்கு, ஒரு ஃபயர், நீ வந்து இப்போ ஒருத்தரை தான் காப்பாத்த முடியும், யாரை நான் உங்களை கேக்குறேன், நீங்க யாரை காப்பாத்துவீங்க?
ம் ம் ம். கண்டிப்பா மனுஷனுக்கு வந்து காப்பாற்றணும்.
அந்த சரி அது மனுஷன் விடுங்க, மனுஷன் தானே, அது ஒரு குழந்தை, யாரை குழந்தைய தானே காப்பாத்துவீங்க?
ஆமா ஆமா ஆமா. குழந்தை தான் காப்பாற்றணும். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி குழந்தை தான்.
அது
நம்மளோட ஜென்ரேஷன் நம்ம தான் பாதுகாத்துன்னு தோணும். ஆனா பப்பி தேவைதான்.
ம்
ஆனா பப்பியோட கம்பேர் பண்ணும்போது வந்து இதுதான் இருக்கு. ஆனா parisalan கேட்ட கேள்வி நல்ல ஒரு கேள்வி.
ம்
ஆனா parisalan பார்த்தீங்கன்னா சாதியவாதி சாதி இதெல்லாம் வந்து உள்ள இருக்கு. parisalan கேட்டு கேளுங்க, அதே உங்க சாதிக்காரன் ஒருத்தன் உள்ள இருக்கான், வேற ஒரு சாதிக்காரன் ஒருத்தன் இருக்கான், நீ யாரா காப்பாத்துன்னு கேட்டா அவர் அவர் சாதி தான் காப்பாத்துறாரு.
ம் அப்படி
parisalan வந்து அந்த மாதிரி ஒரு ஆள், தனக்கான சாதிய ஆட்கள் தான் காப்பாற்றுவார், தனக்கான மொழி ஆட்கள் தான் மட்டும் காப்பாற்றுவார்.
ம்
இப்போ ஒரு இந்திக்காரங்கிறான், ஒரு தமிழ்காரங்கிறான், நீ இந்திக்காரன் காப்பாற்று தமிழ்காரன் காப்பாற்று கேட்டா தமிழ்காரன் தான் ஃபர்ஸ்ட் காப்பாற்று.
ம் ஓ
ஸோ அந்த மாதிரி அதுவே ரொம்ப தப்பான விஷயம் தான்.
ம்
ஸோ நம்ம வந்து மனிதன்றது பார்த்தோம்னா எல்லாம் கடந்த ஒரு ஒரு விஷயமா தான் பார்க்கணும், காமனா பார்க்கணும்.
ம்
parisalan ஒரு வீடியோ போடுறதில்ல அந்த ஃபெமினிசம் பத்தி, அதுல இப்போதான் நிறைய இப்படிதான் இருந்தது, ஒரு மூட நம்பிக்கை பின்னி பிடரி தான் இருந்தது.
ம் ம்
ஸோ அதெல்லாம் நம்ம அதுலயும் சில கருத்து முரண்பாடு நிறைய இருந்தது அதுல.
சரி, இவர் கேட்டாரு, அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, அப்படிலாம் என்னால எடுத்தோன்னே அந்த கேள்வி பதில் சொல்ற முடியாது.
இல்ல அது மட்டும் சொல்லல, அவரு பார்த்து மாத்த அந்த குழந்தை வீகனா நான் வீகனா எட்டாம் மாதிரி இதெல்லாம் என்ன ஜென்மண்டா.
என்ன வீகனா அப்படிங்க. நான் வந்து கேள்வி நீ கேள்வி கேட்டுட்டு அதை நீ கன்ஃபார்ம் பண்ணு, அப்புறம் தான் நான் பதில் சொல்வேன்.
ஆமா ஆமா
என்ன கேள்வி கேட்டாருன்னா, அந்த குழந்தை ஒரு வீகனா, அந்த குழந்தை வீகனா இருந்தாலும் அந்த குழந்தையை காப்பாத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆமா ஆமா. அவன் ஏன் சொல்றான்னா, இந்த குழந்தை வீகனா இல்லைன்னா அது நாளைக்கு நாலஞ்சு ஆட்டுக்குட்டியை சாகடிக்கும், மாட்டை சாகடிக்கும், அதனால அது வீகனா வீகன் இல்லைன்ற. அதான் தொடர். இதெல்லாம் கடந்து நம்ம வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கலா கொஞ்சம் போகும் தொடர். அதை பார்த்தோன்னா இங்க அரசியல் ஒன்று இருக்கு தொடர், வெஜ் நான்வெஜ் அண்ட் மாட்டுக்கறி நான்வெஜ்.
ம். உணவுல அரசியலா?
ஆமா ஆமா தொடர். ஸோ நான்வெஜ் சாப்பிட்றவங்க பார்த்தோன்னா, வெஜ் சாப்பிட்றவங்க பார்த்தோன்னா, வெஜ் சாப்பிட்றவங்கன்னா நினைக்கிறான் நான்வெஜ் பார்த்து நாங்கள் வந்து புனிதமானவங்க, நாங்கள் வந்து வந்து நான் வெஜ் சாப்பிட்றோம், நீங்கள் வந்து நான்வெஜ் அழுக்கு, அது வந்து ஒரு ஒரு கேவலமானது அப்படின்னு ஒரு தாட்ஸ் தான் வந்து அவங்க கிட்ட இருக்கு.
சொல்லு. ம் ம்
அதனால தான் இன்னைக்கு கோயிலுக்குள்ள போகும்போது நான்வெஜ் சாப்பிட்டு போகக்கூடாது. நான்வெஜ் அது ஒரு உணவு தானே, அதை சாப்பிட்டு போனா அது ஒரு தீட்டு, அது புனிதம் இல்லை, அது வந்து கேவலமானது, ஒரு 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 ஐடியாலஜிக்கல ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, அதுதான்.
உணவு. ம்
அப்ப நான்வெஜ் சாப்பிட்டு இந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படி ஒரு ஒரு செக்டர் இருக்குது.
ம்
இப்ப நீங்க மற்ற மதங்களை எடுத்து பாருங்க, நான்வெஜ் சாப்பிட்டு கூட கோயிலுக்குள்ள போவாங்க. நம்ம ஊர்ல போய் பாருங்க, குலதெய்வ சாமிக்குள்ள வந்து கிடா வெட்டுவாங்க, நான்வெஜ் சாப்பிடுவாங்க, கொண்டாடுவாங்க.
கெடா வெட்டுவாங்க.
ஆனா இங்க வெஜ் சாமிலாம் பார்த்தோன்னா நான்வெஜ் வந்து தீட்டா பாக்குது. அப்ப இந்த வெஜ் சாப்பிட்ற பீப்புள் இருக்காங்களே, இந்த அவ்வாக்கள், இந்த மாமாக்கள், தீட்டு, இவங்கெல்லாம் பார்த்தோன்னா தன்னை வந்து உயர்ந்தவா வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறது.
ம்
நாங்கெல்லாம் வெஜ் சாப்பிட்றோம், நாங்க வந்து உயர்ந்தவர்கள், ஸோ நான்வெஜ் சாப்பிட்றச்சு தள்ளி இல்லை அப்பா அப்படின்றது.
புனிதமானவர்கள். ஓ.
ஸோ இந்த மனநிலை எங்க இருந்து வருதுன்னா, இதுதான் சாதிய ஒரு கட்டமைப்பா மாறுதோட. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த நான்வெஜ் சாப்பிட்ருக்காங்கல்ல, நான்வெஜ் சாப்பிட்றாங்க, அது கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மற்ற கறிலாம் சாப்பிடுவாங்க. இவனு பார்த்தோன்னா மாட்டுக்கறி சாப்பிடணும்னு பார்த்து ஒரு மாதிரி பாக்குறது. ஏன்னா மாடு வந்து நாங்க சாமியை பாக்குறோம், யாரு கொண்டு வந்து மாடு சாமியா?
ம்
ஆதி காலத்துல எவனோ வந்து கொண்டு வந்துட்டான். சரி, இன்கேஸ் ஆடை சாமியை கொண்டு வந்தா கோழி கூட தான் சாமி, ஆனா நீ சாப்பிட்ற, ஏன்னா உனக்கு தேவைப்படுது நீ சாப்பிட்ற. ஆனா இங்க சொல்லி வளர்க்கப்பட்டது மாடு வந்து நம்மளோட சாமி, நம்மளோட குலதெய்வம், அது சாப்பிடக்கூடாது அப்படின்றாங்க.
ம்
அதனால மாட்டுக்கறி சாப்பிடணும்னு பார்த்து கேவலம் பாக்குறது. மாட்டுக்கறி சாப்பிட்றீங்க, அப்படி உட்காந்து தள்ளி உட்காருங்க அப்படின்னு ஒரு ஒரு இழிவான மனநிலை. ஒருத்தவன் வெஜ் சாப்பிடுவான், நானும் ஒட்டுமொத்தம் நான்வெஜ் சாப்பிடணும் பார்த்து கேவலம் பாக்குறான். நான்வெஜ் சாப்பிட்ற பார்த்தோன்னா நான் நான்வெஜ் சாப்பிட்றேன்னு பார்த்தோன்னா வெஜ் சாப்பிட்ற பார்த்து ரொம்ப கேவலம் பாக்குறான்.
நான்வெஜ் கூட சாப்பிடறக்குள்ளேயே ரெண்டே பிரிஞ்சுக்கிறானுங்க.
ஸோ இதுதான் வந்து உணவை வச்சு ஒரு அரசியல்.
அரசியல்.
அது இந்தியாவில மட்டும்தான் இருக்கு. மற்ற எந்த கண்ட்ரி நம்ம எடுத்துக்கிட்டாலும் பார்த்தோன்னா நான்வெஜ்னாவே பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் உணவு உணவே மாட்டுக்கறி தான்
ம். அப்போ நீங்க சொல்றத படி பார்த்தா இப்ப எனக்கே டவுட் வந்துச்சு, ஒருவேளை அரவிந்தும் அவ்வாள் கூட்டமா இருப்பாரோ அப்படின்னு ஒரு டவுட்.
இருக்கலாம். இது வந்து ஒரு படி மேல, அதான் சொன்னல, அவாளுக்கு பொதுவாக வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் போது இவரை ஒட்டுமொத்தமா அப்படி போயிட்டாங்க மேல.
ம் ம்
அவங்களுக்கு வந்து நாங்க வந்து வீகன்ஸ், நாங்க வந்து மாட்டின் மீது பாவம், அது வந்து அதை பார்க்குறேன் அப்படின்ற அதை ஒரு சிம்பிளா ஒரே கேள்வி தோழர்.
ம் ம்.
இவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா அனிமல் மீது வந்து அக்கறையோ அப்படிலாம் இல்லை. உன்னை விட நான் வந்து உயர்ந்தவன், மேன்மையானவன் அப்படின்ற காரணத்தால் தான் வந்து இவங்களோட வரலாறு எடுத்து பாருங்க.
உயர்ந்தவன். ம். ம்.
பார்ப்பனர்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்டது வந்து வரலாறு இருக்கு, எழுதப்பட்டிருக்கு. அவங்க எப்படிலாம் நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டாங்க அப்படின்ட்டு எழுதப்பட்டிருக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு ஏன் நான்வெஜ் சாப்பிடலன்னா, இந்தியாக்குள்ள வரும்போது நாடோடியா உள்ள வரும்போது பார்த்தோன்னா மக்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்க. இப்போ இவங்களும் வந்து வேறுபடணும்.
ம்.
அப்போ இவங்க வந்து வெஜ்ஜே வந்து மாறிக்கிட்டாங்க.
மாறிக்கிட்டான்.
அனிமல் மீது இவங்களுக்கு வந்து கருணை இருக்கான்னு பார்த்தா அப்படி இல்லை உண்மை. ஏன்னா அதுதான் சிம்பிளா ஒன்று சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஒரு பார்ட்னர் தான் பார்த்தோன்னா இந்தியாவில் வந்து மாட்டுக்கறி ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் பிசினஸ் பார்த்தோன்னா அவர் தான் பண்றாரு. அவரு ஆமா ஒரு ஒரு வந்து அவாதான்.
அப்படிங்க. ம். ம்.
அவர் பார்த்தோன்னா அந்த தோலை வெட்டி கொண்டு போறது, சேல் பண்றது, ஷூ பேட்டா கிட்ட எல்லா பிசினஸ் அவர் தான் பண்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் சாப்பிட்ற பீப்புள்ஸ் இருப்பாங்களா, அவங்க பார்த்தோன்னா மாட்டுக்கறி வந்து வந்து சாமி தெய்வம் பாக்குறாங்க.
ம்.
ஆனா இன்ன வரைக்கும் மாட்டுக்கு எத்தனை சமாதி கட்டிக்கிறாங்க போய் பாருங்க. ஊர்ல மாட்டை வளர்க்குறாங்க, அந்த மாடு வந்து ஏஜ் ஆகுது, அப்ப சாகுது இல்ல, அதுக்கு எங்க சமாதி எங்க இருக்கு?
மா ம். ம்.
இல்ல. அப்ப என்ன பண்றாங்க, மாட்டை காசு கொடுத்து வாங்குறாங்க.
ம்.
ஒரு இப்ப இன்னைக்கு இருக்கிற ரேட்ல வந்து ஒரு மாடு வந்து 30,000 25,000 ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க. அது ஒரு காசை தான் பாக்குறாங்க. அதை வந்து கூட்டிட்டு வந்து ஃபார்மிங் பண்றது, பால் கறக்கிறது, நிறைய விஷயம் பண்ணி அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
பயன்படுத்தி அதை சாகும் காலத்துல கொண்டு போய் கசாப் கடையில போய் சேல் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இப்ப இங்கிருந்து எங்க அப்ப சாமின்ற ஒரு விஷயம் போறாங்க.
சாமிக்கு கோயில் கட்டி கும்பிடல, எத்தனை மாடு கோவில் நீ வச்சிருக்கணும் அப்போ?
அப்ப வேணாம், எத்தனை கோயில் கட்டுறீங்க? அப்ப வரலாறு எடுத்து காட்டணும் இல்ல நீங்க. அப்ப ஊர்ல எடுத்து காட்டணும். சுடுகாடு வந்து மனுஷ சுடுகாட்டை விட மாட்டு சுடுகாடு தான் நிறைய இருக்கணும். ஆனா இல்ல.
ம்.
அப்ப இவனுங்களே பார்த்தோன்னா ஒரு மாட்டை வந்து அது ஒரு பொருளை தான் பாக்குறான், அது காசை தான் பாக்குறான். ஆனா அந்த சாமின்னு சொல்லி ஏன் ஒரு மாய பொம்மை ஃபார்ம் பண்றான்னா அதை வச்சு இன்னொருத்தனை தீண்டாமை பண்றது.
ம்.
நீ மாட்டுக்கறி சாப்பிடல, நான் சாப்பிடல, நீ தீண்டாம, அது இது வந்து நீ வந்து கேவலமானவன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இவனும் சாப்பிடாம இருக்கான்.
ம்.
வெஜ் சாப்பிடறவன் பார்த்தோன்னா அவனும் பார்த்தோன்னா நான்வெஜ் சாப்பிடாம இருக்க காரணமே பார்த்தோன்னா மத்தன இழிவா பாக்குற ஒரு தோரணம் தான் மட்டும் தான் பண்றான். ஆனா இந்த ரெண்டு பேருமே சொல்றேன், இவனுங்கும் இந்த வீகன்ஸ் கேங்கும் பார்த்தோன்னா சக மனுஷன் விட்டு சாகடிக்கும் போது பார்த்தோன்னா வாய் மூட்டு இருப்பானா.
மூடிட்டு இருப்பாங்க.
ஹானர் கில்லிங் நடக்குது எங்க நிறைய ஒரு பெண்ணை வந்து பாலியல இது பண்றானா, இதுக்கெல்லாம் பார்த்தோன்னா வாய்ஸ் கொடுறானா, வாய்ஸ் கொடுக்க மாட்டான், பேச மாட்டான், அதுக்கு இருக்கு நமக்குலாம் சம்மதமே இல்லை அப்படின்னு காதை முட்டு போயிட்டே இருப்பானா. ஆனா இந்த மாட்டுக்கறி அரசியல், இந்த வெஜ் அரசியல், நான் அரசியல் மட்டும் உள்ள பூந்துட்டு மத்தனை இழிவா பார்க்கறது மட்டும் தான் இவனோட நோக்கமோடைய. இவனுக்குள்ள மனித பண்போ மனிதோட அக்கறை அந்த ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அப்படி இருந்திருந்தா இங்க ஊரும் சேரியும் தனித்தனியா இருக்கு, நிறைய ஹானர் கில்லிங் நடக்குது, நிறைய பேர் வந்து சாதி ரீதி வெட்டி சாவடிக்கிறான், அதையும் தாண்டி நிறைய பிரச்சனை இருக்கு.
ம்.
இதுக்கெல்லாம் பொங்கி எழுந்து வீதிக்கு வரணும். ஆனா எவனும் இது வரைக்கும் வீதிக்கு வரல, எல்லாம் மூடிட்டு தான் வந்திருக்கிறாங்க.
வெறும்
காரணம் அவங்களுக்கு தெரியுது இதெல்லாம் அப்படிதான் வந்து இருந்தாகணும் அப்படின்னு, இதெல்லாம் மாறக்கூடாது, இதெல்லாம் மாறாம இருந்தாதான் நாமெல்லாம் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாய பிம்பத்துல அவங்களை வந்து வாழ முடியும்.
ம். வெறும் உணவு பேரை வச்சு மட்டும் இவங்க எல்லாம் நினைச்சுக்கிறாங்கன்னா, அதை நம்ம நான்வெஜ் சாப்பிடலன்னா நம்ம வீகன்ஸ், உணவுல மட்டும் தான் வந்து அவங்க கருணை பாக்குறாங்க.
ஆமா ஆமா
சரி, நீ யூஸ் பண்ற பொருளா இருக்கட்டும், உன்னை சுத்தி எல்லாமே நீ அனிமல் பேஸ்ல தான் இருக்கனே அவனுக்கு இன்னும் உணரல.
ஆமா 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 ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம கூட இப்ப என்ன சொல்றோம்னா, உனக்கு அவ்வளவோ தாண்டி கருணையா என்னால பார்க்க முடியல ஒரு உயிரினத்தை கொல்றதுன்னா உன்னோட வச்சுக்கோ, சாப்பாடுன்றது அவங்களோட தனி விருப்பம், அது அவங்க உரிமை, சாப்பிடுறாங்க.
என்ன ஒரு வச்சுக்க சாப்பிடாது, உரிமை உரிமை. அது வந்து நீ ஒருத்தனை சாப்பிட்ற வந்து ஏன்டா சாப்பிட்றேன்னு கேட்கக்கூடாது. அவனுக்கு பிடிச்சி சாப்பிட்றான், உனக்கு பிடிச்ச நான் வந்து இந்த மாதிரி கேட்டான், ஏன்டா நீ எது சாப்பிட்ற, வெஜ் ஏன் சாப்பிட்ற, முள்ளங்கி போட்டு ஏன் சாப்பிட்ற, சாம்பார்ல வெங்காயம் போட்டு சாப்பிட்ற வந்து நான் இது பண்ண முடியுமாடா?
வெங்காய பாவம் முள்ளங்கி பாவம் நம்ம சொன்னா அவங்க ஒத்துப்பாங்களா?
அதுதானே. ஸோ அதனால வந்து உனக்கு பிடிச்ச நீ சாப்பாடு, நீ சாப்பிடு. லா இருக்கு, சட்டம் இருக்கு, எங்களுக்கு பிடிச்ச நான் சாப்பிட்றேன். இதை வச்சு நீ அரசியல் படுத்துறது, இதை வச்சு வந்து ஒரு தீண்டாமை ஃபார்ம் பண்றதுதான் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம்.
அதை எப்ப திணிக்க முயல்றாங்களோ அப்போ அதை தப்புன்றதா இப்ப நம்மளும் பேசியிருக்கோம் தோழர்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பத்தி கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் நம்ம hello thozha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம்.